அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது உலக தமிழ்ச் சங்கம் மதுரையில் இருக்குது. இந்த மதுரை மாநகரில் தல்லாக்குளம் அப்படின்ற பகுதியில் காந்தி அருங்காட்சியகம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் உலக தமிழ்ச் சங்கம் நிறுவப்பட்டிருக்கு. இது எவ்வளவு பரப்பளவு அப்படின்னா 87,000 சதுர அடியில் மிகப்பெரிய அளவில் இந்த பார்க்குறதுக்கே மிக அழகாக இருக்கு இல்லையா, இந்த உலக தமிழ் சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. அதாவது 1981இல் மதுரையில் எல்லா புலவர்கள்லாம் சேர்ந்து தமிழர்கள்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்தினாங்க. அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, உலக தமிழ் சங்கம், உலகத்தில் இருக்க தமிழர்கள் எல்லாருமே ஒன்று கூடி பேசணும் அப்படின்னா இங்கே ஒரு சங்கம், மதுரையில் ஒரு சங்கம் அமைக்கணும். இப்போ எத்தனையோ சங்கங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி தமிழ் சங்கம் அமைக்கணும் அப்படின்னு 1981இல் முடிவெடுத்தாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்த தேர்ந்தெடுத்து மதுரையில் தல்லாக்குளத்தில் இந்த இடத்த தேர்ந்தெடுத்து கட்ட ஆரம்பித்தாங்க. கட்டி 2016இல் திறப்பு விழா நடந்துச்சு. சரியா? இதில் வெளிநாட்டில் இருந்து கூட கருத்தரங்க கூடங்கள், வெளிநாட்டில் இருந்து கலந்துப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கருத்தரங்கு கூடங்கள் இருக்குது. ஆய்வு அரங்கங்கள், தமிழ் நூல்களை ஆய்வு செய்கிற இடம். அதுக்கப்புறம் நூலகம் ஒன்று இருக்குது. அது அடுத்து வந்து பார்வையாளர் அரங்கம். நம்மளாம் போய் பார்க்கணும் அப்படின்னா தமிழ் சம்மந்தப்பட்ட எல்லா இதுவும் அங்கே வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து ஏதாவது நிகழ்ச்சிலாம் நடந்துச்சுன்னா அங்கே உட்காந்து பார்ப்போம். அதான் பார்வையாளர் அரங்கம். எல்லாமே இங்கே அழகாக இருக்குது உள்ளே. அதுக்கப்புறம் இது வெளிப்புறத்தில் பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள் 1330 குறளையும் அழகாக இதில் செதுக்கி வச்சுருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தமிழ் சங்கத்தில் அதனோடே சம்மந்தப்பட்ட சங்கத்தமிழ் காட்சி கூடம் அப்படின்ற ஒரு கட்டடம் பக்கத்துலேயே இருக்குது. சரியா? அதுக்கு பேர் சங்கத்தமிழ் காட்சி கூடம். அங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்கும்னா, தருமிக்கு பாண்டிய மன்னன் பொற்கிழி வழங்கிய திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் இல்லையா, சிவாஜி நாகேஷ் நடித்தது. தருமிக்கு வந்து இந்த நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த நிகழ்ச்சியை விளக்கக்கூடிய அந்த புராண காட்சியெல்லாம் அழகாக புடைப்பு சிற்பமாக இருக்கும். புடைப்பு சிற்பம் அப்படின்னா தனியாக சிலை மாதிரி செய்யாமல், இப்போது ஒரு சுவர் இருந்துச்சுன்னா அந்த சுவர்லேயே அப்படியே சிற்பம் மாதிரி அழகாக இருக்கும். தொட்டு பார்த்தா நமக்கு தெரியும், அந்த சிற்பம் பார்க்குறதுக்கு அழகாக தெரியும். அதான் அந்த மாதிரியான புராண நிகழ்வுலாம் அதில் இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் புலவர்களுடைய வாழ்க்கை நிகழ்வுகள் ஓவியங்களாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க, சிற்பங்களாகவும் இருக்கும். நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, தொல்காப்பியர், ஔவையார், கபிலர் இவங்களுடைய முழு உருவம் சிலை, வெண்கலத்தால் ஆன சிலை வந்து அங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதனுடைய சுற்று சுவர்களில் சங்க இலக்கிய காட்சி, சங்க இலக்கிய பாட்டெல்லாம் பார்த்துருக்கோம்ல, 8 தொகை 10 பாட்டு, இதில் பாடல்கள்லாம் இருக்கும்ல, அதனுடைய கருத்துக்களை அழகாக ஓவியமாக தீட்டி வச்சுருப்பாங்க. மூன்றாவது தமிழ் சங்கம் எங்கே இருந்ததுன்னா மதுரையில் தான் இருந்தது. அந்த மதுரையில் இந்த உலகத்தமிழ் சங்கம், அது மட்டும் இல்லாமல் சங்கத்தமிழ் காட்சிக்கூடம் இரண்டுமே மிகப்பெரிய அளவில் சிறப்பாக நமக்கு இருக்குது அப்படின்றத இங்கே நம்ம பதிவிடலாம். அடுத்து சிற்ப கலைக்கூடம் அப்படின்ற ஒரு மண்டபம். இது எங்கே இருக்குது அப்படின்னா பூம்புகார் அப்படின்ற ஒரு நகரத்தில். ஆனால் இப்போ அந்த பூம்புகார் அப்படின்ற நகரம் இல்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சோழர்கள், ராஜராஜ சோழன் அப்படிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய காலத்தில் அந்த சோழர்களுடைய தலைநகரமாக இருந்த ஒரு சிறப்புமிக்க நகரம் தான், துறைமுகமாக இருந்தது. துறைமுகம்னா என்ன? கடற்கரை பகுதி. நிறைய பொருட்கள்லாம் வந்து ஏற்றி இறக்கம் எல்லாமே செய்வாங்க, ஏற்றுவாங்க இறக்குவாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு செல்வம் கொழிக்கக்கூடிய ஒரு இடமா இருந்தது. சரியா? இந்த துறைமுகம் வந்து அதாவது பூம்புகார். சரியா? இந்த நகரை பற்றிய செய்திகள் எங்கே இருக்கும் அப்படின்னா பெரும்பாலும் சிலப்பதிகாரத்தில் தான் இருக்கும். ஏன்னா அங்கே தான் கண்ணகி வாழ்ந்தாங்க. சிலப்பதிகாரத்துலேயும் பட்டினம்பாலை. ஏன் அப்படின்னா பட்டினம்பாலை எதுக்கு சொல்கிறது அப்படின்னா வாணிபம், வணிகம்லாம் செய்கிறாங்க இல்லையா, அதை பற்றி விளக்கக்கூடியதாக அந்த பட்டினப்பாலை நூல் இருக்கும். அதனால் சிலப்பதிகாரத்தை பற்றி அந்த பூம்புகார் பற்றி சொல்லியிருப்பாங்க. சரியா? சிலப்பதிகாரத்துலேயும் பூம்புகார் பற்றி சொல்லியிருப்பாங்க. பட்டினப்பாக்கம், அதாவது பட்டினம் பாலை அப்படின்ற நூல்லையும் சொல்லியிருப்பாங்க. சரியா? இந்த ஊருக்கு பக்கத்தில் மருவூர் பாக்கம் அப்படின்ற ஒரு கடல் பகுதியும் பட்டினம் பாக்கம் அப்படின்ற ஒரு நகர பகுதியும் இருந்ததாக சிலப்பதிகாரம் சொல்லுது. மருவூர் பாக்கம் அப்படின்ற கடல் பகுதியும் அதுக்கு பக்கத்துலேயே பட்டினம் பாக்கம் அப்படின்ற நகர பகுதியும் இருந்ததாக சிலப்பதிகாரம் சொல்லுது. சரியா? அதுக்கப்புறமா கடற்கோள், அதாவது சுனாமி மாதிரியான ஒரு பெரிய சுனாமி வந்து இந்த பூம்புகார் நகரத்தையே அழிச்சிருச்சு. ஆனால் இந்த பூம்புகார் வந்து மிக சிறப்பான ஒரு நகரமாக இருந்தது.
அதனால் இதனுடைய புகழை விளக்கும்படியாக இங்கே அந்த கடற்கரை, அந்த மருவூர் பாக்கம் அப்படின்ற கடல் இருக்கு இல்லையா, அந்த கடற்கரை அந்த பகுதியில் ஒரு சிற்ப கலைக்கூடத்தை உருவாக்குனாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த பூம்புகார் நகரத்தினுடைய பெருமைகளை விளக்குவதற்காக. சரியா? இது எப்படி இருக்குன்னா 7 நிலை மாடங்களாக இருக்குது. கண்ணகியுடைய வரலாறு இதில் 49 சிற்ப தொகுதிகளாக சிற்பங்களாக செஞ்சு நமக்கு அவங்களுடைய கதையை நமக்கு விளக்குவாங்க, கண்ணகியுடைய வரலாற்றுன்னு. அதுக்கப்புறம் மாதவிக்கும், இந்த கண்ணகி, கோவலன், மாதவி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பெரிய சிலையும் இங்கே இருக்குது. இதுதான் அந்த கலைக்கூடம், பூம்புகார் கடற்கரையில் இருக்கிற அந்த கலைக்கூடம். இதுக்கு பக்கத்துலேயே இளஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கல் மன்றம் இதெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. மன்றங்கள். சரியா? சிலப்பதிகாரம் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் இளஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கல் மன்றம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இளஞ்சி மன்றத்திலும் பாவை மன்றத்திலும் வடிவமைக்கப்பட்ட பெண்களின் உருவங்கள் நம் கண்ணையும் கருத்தையும் கவருகின்றன. ஒவ்வொரு மன்றம் அப்படியே வச்சுருக்காங்க. அதுக்கு பேர் இளஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கல் மன்றம்னு வச்சுருக்காங்க. அங்கே இருக்க பெண்களினுடைய வடிவத்தில் இருக்க அந்த சிலைகள் எல்லாம் அப்படியே பார்க்குறதுக்கு தத்ரூபமாக இருக்குது. நெடுங்கல் மண்டபத்தில் நெடிய கற்றூண் ஒன்று இருக்குது. அதாவது பெரிய கல் தூண், அதை சுற்றி 8 சிறிய கல் தூணும் இருக்குது. 8 மனித உருவங்களும் தற்கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. பெரிய தூண், அதை சுற்றி சின்ன சின்ன தூண்கள், அதாவது கல் தூண். சரியா? அழகாக உருவாக்கியிருக்காங்க. பார்க்குறதுக்கு சிற்பக்கலைகள் பார்க்கணும் அப்படின்னா இங்கே போய் பார்க்கலாம். இந்த பூம்புகாருக்கு எப்படி போகணும் அப்படின்னா, சென்னையிலேருந்து காரைக்கால் போகிற அந்த நெடுஞ்சாலையில் கொஞ்சம் தொலைவில் இந்த பூம்புகார் நகரம் இருக்கும். சிதம்பரம், சீர்காழி இங்கெல்லாம் போனீங்கன்னா அங்கேருந்து பூம்புகாருக்கு நேரடியாகவே பேருந்து வசதிகள்லாம் இருக்கும். இதெல்லாம் போய் பார்க்க வேண்டிய இடம். அதாவது அழிந்து போன ஒரு பூம்புகார் நகரத்தை நினைவு கூறும் வகையாக அந்த பூம்புகார் அழிந்து போன அந்த இடத்துலையே அழகாக இந்த சிற்ப கலைக்கூடத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த பூம்புகார் நகரத்தினுடைய சிறப்பினை வெளிநாட்டவரும் மற்றவர்களும் பின்னாடி வர சந்ததியரும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சிற்பக்கலைக்கூடத்தை உருவாக்கியிருக்காங்க. சரியா? அதாவது 1973 உருவாக்கியிருக்காங்க. சரிப்பா, இது வந்து ஒரு துணைப்பாடம். இதில் எப்படி வேணாலும் கேள்வி கேட்பாங்க. தமிழ் ஒளிர் இடங்கள் பற்றி உனக்கு தெரிந்ததை எழுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஏதாவது ஒரு 4 இடங்களை நீ நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரியா? எது வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போது சின்னதாக இருந்தால், இப்போது ஊவேசாலாம் சின்னதாக இருக்குது இல்லையா? உவேசா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் சின்னது. உவேசா, கீழ்திசை சுவடிகள் இதெல்லாம் சின்னது. அப்போ அது மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து 4 படிக்கக்கூடாது. கொஞ்சம் பெரியது சின்னது அப்படின்ற மாதிரி ஒரு 4 படிச்சுக்கணும். உனக்கு விருப்பமான எல்லாம் படிச்சுக்க. நீ சின்னதாக தேர்ந்தெடுத்தினா மேற்கொண்டு 2 படிச்சுக்கணும். அந்த மாதிரி. சரியா? ஆக மட்டும் துணைப்பாடத்தில் தமிழ் ஒளிர் இடங்கள் கேட்டாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 5 இடங்களாவது நீ எழுதுகிற மாதிரி பார்த்துக்க. சரியா? படிச்சுக்கோங்க. ஒவ்வொரு தலைப்பு போட்டு அழகாக எழுதணும். தமிழ் ஏட்டிலேயே நீங்கள் எழுத வேண்டியதில்லை, புத்தகத்திலேயே படித்தா போதும். சரியா? அதாவது முன்னுரை போட்டிருக்கணும். தமிழ் வளர்க்கக்கூடிய இடங்களை பற்றி நாம் இந்த கட்டுரையில் காண்போம் அப்படின்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு தலைப்பையும் போட்டு நீ என்னென்ன எழுத போகிற. இப்போ தஞ்சை சரஸ்வதி மஹால் பற்றி நீ எழுத போகிற அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மஹால் அப்படின்னு போட்டுட்டு அதுக்கு கீழே இருக்க செய்திகள் எல்லாமே எழுதலாம். சரியா? கன்னிமாரா நூலகம் எழுத போகிற அப்படின்னா அதனுடைய தலைப்பை போட்டு கீழே எழுது. வள்ளுவர் கோட்டம் அதை போட்டு கீழே எழுது. உவேசா நூலகம் அதை போட்டு எழுது. அந்த மாதிரி. சரியா? உனக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை ஒரு 5 படிச்சுக்க. சரியா? 1 2 3 4 5 6 இருக்குது. இதில் மொத்தம் 9 இடங்கள் பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அதில் உனக்கு பிடித்த 5 இடங்களை நீ நல்லா மனனம் செஞ்சுக்கணும். புரியுதாப்பா? அது எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல. இது துணைப்பாட கட்டுரை. இது புத்தகத்திலே படிச்சுக்கோங்க, போதும். சரியா? இதில் ஏதாவது சந்தேகம்னா என்னை கேளுங்க. நன்றி. நமசிவாயா.